வீதி வரை மனைவி, கடைசி வரை. அனைவருக்கும் வணக்கம். வணக்கம்ங்க. இவ்வுலகில் இருக்கும் அனைவருக்கும் நல்ல உடல் ஆரோக்கியத்துடன் இன்றே நீண்ட ஆயுளுடன் வாழ்க வாழ்க வளமுடன். நிஷோக் வாங்க, வெல்கம்ங்க. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? Thank you, thank you so மச்ங்க. Like thank you. உடனே பாய் சொல்றீங்க. சரி ஓகேங்க. பார்த்து பத்திரமா போயிட்டு வாங்க. உடம்பு பார்த்துக்கோங்க. சாப்பிடுங்க டைமுக்கு. எல்லாருக்காகவும் வேண்டிக்கிறீங்க, ரொம்ப நன்றி. அப்புறம் சாப்பிட்டீங்களா? வீதி வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு, கடைசி வரை யாரு? வீதி வரை உறவு, வீடு வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை யாரு? நல்ல பாட்டு அமைதி போச்சு. எனக்குன்னு பிறந்த எனக்கு கட்டி பிறந்த இவதான். ஆ ஆ ஆ ஆ. என்னை விட எனக்கு இந்த மனசுக்கு பிடிச்சவ இவதான். இவதான் கேள்வி நினைச்சா பாசம் இவதான பாட்டு படிச்சா அம்மாடியோ. ஆ, ராஜா ஹாய், வாங்க வாங்க வாங்க, welcome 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 Raja Raja. சாப்பிட்டீங்களா? கானா காயா? தமிழ் உங்களுக்கு தெரியாதுல்ல? Okay okay. சாப்பிட்டீங்களா சிஃபா? கானா காயா ப்ரோ? என்ன சிரிக்கிறீங்க? உங்களுக்கு தமிழ் தெரியாது, எனக்கு கன்னடம் தெரியாது. கன்னடம் ஆமா. என்ன பண்ண முடியும் சொல்லுங்க? ஒன்றும் பண்ண முடியாது. It's all fact. ஆயா ஆஹா அச்சா அச்சா. பாத்தீங்களா ஜி, எப்படி வந்து சிக்கிறீங்கன்னு பாத்தீங்களா? ஒன்றும் பண்ண முடியாது, ஒண்ணுமே பண்ண முடியாது. கன்னடா ஆ எஸ் எஸ் கன்னடா கன்னடா. நீங்க கன்னடா, நான் தமிழ், ஒரே கொலாப்ஸ் போங்க. அப்புறம் வேற என்ன கேட்பாங்க? ஹிந்தியும் தெரியாது, ஒன்றும் தெரியாது. சாரி சாரி சார், தெரியாம போட்டுருச்சு. அச்சா அச்சா. ஆமா ஆமா, அச்சா அச்சாதான், அதேதான். என்ன பண்ண சொல்றீங்க ஜி? சுதிப் என்ன? சுதிப்தா தாஸ், சுதிப்தா தாஸ் வாங்க, welcome. Hello, hi hi, எப்படி இருக்கீங்க? How are you Das? எப்படி இருக்கீங்க Das? But I am calling the boss, ஓகேங்களா? நான் பாஸ்னு கூப்பிட்டுக்கிறேன். சுதிப்தா தாஸ், ம் nice name. How are you? லைவ்ல பதினோரு பேர் வாட்ச் பண்றீங்க. கமெண்ட் பண்ணுங்க, இல்லைன்னா லைக் பண்ணுங்க. ஏன் சைலண்ட் வாட்ச் பண்றீங்க? என்ன பேசுறாங்கன்னு கேக்குறீங்களா? கேளுங்க கேளுங்க. காசா பணமா கேட்டுட்டு போங்க. ம்? அச்சா பச்சா who my oh my அச்சா பச்சான்ட்டு ஓ my God. என்ன பண்ண சொல்றீங்க ஜி? நம்ம பொழப்பு அப்படிதான் போயிட்டு இருக்கு. அச்சா அச்சா அச்சா. வேற வழி நெஞ்சு ஓட்டிதானே ஆகணும். லைவ்னு போட்டாச்சு. ஆ.
பாஷ தெரியாட்டியும் சமாளிக்க கத்துக்கணும்னு சொல்லுவாங்க. You know சமாளிபிகேஷன்ஸ் ஹஜாபாய். உருட்டு உருட்டு அந்த மாதிரி அட்லீஸ்ட் உருட்டவா தெரியணும் இல்லையா? என்ன சொல்றீங்க? என்ன நான் சொல்றது? பாட்கார் பாட்காரா பாட்காரா? ஆமான்றீங்களா? நம்ம சும்மா இருக்கும் போதெல்லாம் ஒரு காலம் வராதுங்க. நம்ம லைவ் போட ஆரம்பிச்சாதான் கால் காலா வருது. ஹிந்தி ஹாட்டா? ஹிந்தி ஹாட்டாவும் இல்ல, ஹிந்தி ஓட்டாவும் இல்ல. தெரியாதுங்க ஜி அவ்வளவா ஹிந்தியெல்லாம். थोड़ा थोड़ा मालूम, थोड़ा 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 தெரியல. ஏக் தோ தீன் சார் பாஞ்ச். அதேதான் அதேதான். அது மாதிரி. ஹம். தொடா தொடா ஆ தொடா தொடா. ஐயோ கலாய்க்காதீங்கய்யா. ஏன் ஏன் என்னை கலாய்க்கிறீங்க? எனக்கே வரலன்றேன், உடுங்களே, அதையே போட்டு ஏன் நோண்டுறீங்க? எடுத்து வச்ச பாலும் விரிச்சு வச்ச பாயும் வீணாகத்தான் போகுது. அந்த வெள்ளி நிலா. ஹஜா ஹஜா, என்னங்க தலையில கை வச்சிட்டீங்க? ஒய்? என்னாச்சு? Any problem?
சண்டியரே சண்டியரே கண்ணு. No. Okay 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 okay. எனக்கு கன்னடம் கத்து குடுக்குறீங்களா? கத்துத்தாங்க கத்துக்கிறேன். கன்னடத்துல ஏதாச்சும் கேளுங்க, நான் ஆன்சர் பண்றேன். கன்னடம் போலோ சி கன்னடம் போல். கன்னடம் போல்னா என்ன? போல் மீன்ஸ் சொல்லுன்னு அர்த்தமா, பேசுன்னு அர்த்தமா தெரியலையே. Sifa, you are Muslim? Yeah yeah yeah, I Muslim. நீங்களும் முஸ்லீம் தானே? Are you Muslim Raja பாய்? ஒரு நாளுக்கு ஒரு துணை கனவு பார்வை விழுகிற பொழுது ஓ, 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 ஓ. ஹிந்தில ஒரு பாட்டு தெரியுங்க. என்ன பாட்டு தெரியுமா? துஜே தேகா தோ யே ஜானா சனம் ஆஹே வாசனம். அது அப்போ உள்ள song, old melody song. But ரொம்ப பிடிக்கும். I like this song Haja bhai. துஜே தேகா தோ யே ஜானா சனம் प्यार होता है दीवाना सनम आए आए आ जाए हम आए जाए हम तुझे देखा तो ये जाना सनम. அவ்வளவுதான் தெரியும். அந்த ரெண்டு லைன்ல லைனை வச்சு ஒரு லைனை வச்சு நான் அஞ்சு லைனை முடிச்சிட்டேன். பரவாயில்லையே. Thank you thank you so much Haja bhai.
கண்ணாமூச்சி கேளடா என் கண்ணா கண்ணாடி பொருள் போலடா. ரமேஷ், ஹாய் ரமேஷ், வா தம்பி வா தம்பி, வாடா வாடா வாடா. எப்படி இருக்க ரமேஷ்? நல்லா இருக்கியா? சாப்பிட்டியா? என்ன பண்ற? எங்க லைவ்ல காணோம் ஆளு? பிஸி ஆயிட்டியா? கடையில இருக்கியா? ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? நான் எல்லாம் ஒரே கொஸ்டினா கேட்டேன், நீ அப்படியே என்ன ட்ரை பண்ண. I miss you much அக்கா. என்னடா தம்பி, அக்கா எங்கேயும் போகல தம்பி, இங்க தான்டா இருக்கேன், நீ தான்டா வரல. என் செல்லா குட்டி நீ தான் வரல. ஆ, தம்பிக்கு ஒரு சாங் பிடிக்குமே. தம்பி உன் சாங் சொல்லு தம்பி, அக்காவுக்கு எடுத்து கொடுங்க, அக்கா பாடுவோம் அந்த கமல் சாங். தூங்கும் நிலவும் தூங்கும் ஆகாயம் நான் தூங்க மாட்டேன். முझे मुझे देखा जाना साना मुझे मुझे देखा जाए तेरा जाने साना सनम मुझे प्यार होता है जाना सनम. Sifa thank you thank you so மச்ங்க. அஜய் thank you thank you so much. எங்க அக்கா நான் டெய்லி பார்த்து தான் இருக்கேன் அக்கா, நீங்க தான் லைவ் போடுவதில்லை அக்கா. ஆமா தம்பி, ஃப்ரீ டைம்ல மட்டும் ஸ்கூல் தானே பையனுக்கு, ஸோ அதான் தம்பி வர முடியறதில்ல. பிஸி ஆயிடும்டா, டெய்லி ரொட்டீன் ஒர்க் இருக்கு. தம்பியை ட்ராப் பண்ணி பிக்கப் பண்ணணும். அவனுக்கு ஈவினிங் ஆயிடுச்சுன்னா அவனை பாத்துக்கிறது, அவனை படிக்க வைக்கிறது, அந்த வேலை. பகல் ஃபுல்லா வீட்டுல ஏதாச்சும் வேலை. கொஞ்சம் ரெஸ்ட் டைம் கிடைக்கும், அதுல நான் ரெஸ்ட் எடுக்க தான் தம்பி பார்ப்பேன். லைவ் எல்லாம் அதுக்கப்புறம் தான். இன்னைக்கு லீவ் தானே, ஸோ அதான் லைவ் போட்டிருக்கேன். ஓகேவா தம்பி? எதுவும் நினைச்சுக்காத, என்ன பண்ண முடியும் அக்கா வேலை அப்படி. நீங்கள் பிஸி அக்கா. ஆமா தம்பி, ஆமா தம்பி. முझे देखा जाना सनम.
Like done. இன்னைக்கு இப்பதான் ஓ சந்தோஷமாவே இருங்க. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு சிபா. ரோஸ் வாங்க ரோஸ், எல்லாரும் லைக் போடுங்க ப்ளீஸ். போட்டு வாங்க வாங்க. எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் நான் ரொம்ப நல்லா இருக்கேன் அல்ஹம்துலில்லாஹ். நீங்க எப்படி இருக்கீங்க ரோஸ்? ஆஹ் டிடி தேரா துவா துவா லைக் சிபா. என்ன சிரிக்கிறீங்க? முரளியண்ணா வணக்கம் வணக்கம் வணக்கம். சிஃபா, இந்த பிகே எங்கேயாவது பாத்தியா? அந்த ஆளே காணோம் ரோஸ். பிகேவை காணோம். ரொம்ப நாள் ஆளை காணோம். ஆமா, நானும் எல்லா லைவ்லயும் பாப்பேன், வருவாப்லையா வருவாப்லையான்னு. ஆக்சுவலி அது யாரோ நமக்கு தெரிஞ்சவங்க தான் ரோஸ். கண்டிப்பா அது நம்ம சில பேரோட லைவ்ல மட்டும்தான் பாக்குறேன், பார்த்துருக்கேன் முன்னாடி. சிலக்கா நம்ம வீட்டுல அக்கா எங்க வந்து பிரியாணி சாப்பிட்டேன், அப்புறம் முட்டை சாப்பிட்டேன், அவ்வளவுதான். காணவில்லை என்று போஸ்ட் போடலாம் என்று. என்ன பேசாம அவருக்கு ஒரு போஸ்ட் ஓட்டுறோம். ஐயோ. ரோஸ், ரொம்ப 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 நன்றி. நன்றி நன்றி நன்றி. முகமது அசன், ஆ அசன் வாங்க. ஹாய் சகோதரர், எப்படி இருக்கீங்க?
பாட்டு வச்சு
நான் லைக் போடுவேன். வலைக்கும் சலாம். வாங்க வாங்க, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா?
பாட்டு.
Thank you so much அண்ணா. அசான் அண்ணா, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? ஒர்க்லாம் எப்படி போயிட்டு இருக்கு? அண்ட் லைஃப் எல்லாம் எப்படி போயிட்டு இருக்கு சொல்லுங்க.
அதுக்கு
க்ளோஸ் பண்ணிட்டியா?
சவுண்டு கொஞ்சம் வை, அப்பதான் வருது. உம் நேத்து அம்சா லைவ்ல கூட தேடினேன், காணவில்லை. அது சரி. நான் நல்லா இருக்கிறேன். வேலை நல்லபடியா போகிறது. ஓகே ஓகேண்ணா ஓகேண்ணா. சாப்பிட்டாச்சுங்களாண்ணா? அப்படியா ரோஸ் வருவாங்க வருவாங்க. அக்கா எங்க இங்கே எங்கள் அக்கா வாய்ஸ் அக்கா எங்கள் வாய்ஸ் காணோம் அக்கா. வாய்ஸ் காணோமா? வருது தம்பி. இருக்கேன் இருக்கேன், இங்கதான் இருக்கேன், பேசிட்டு தான் இருக்கேன். அது கொஞ்சம் கோல்ட் ஆயி போச்சு தம்பி, சளி பிடிச்சிருச்சு. ஸோ தொண்டை கட்டிருக்கு, அப்படிதான் இருக்கும். கோச்சுக்காதீங்க. மதியம் சாப்பிட்டுட்டு விட்டேன். ஓகேண்ணா. போட்டுட்டேன்டா. புஜ்ஜுமா புஜ்ஜுமாவா? வா கதிரே, எப்படி இருக்க? நல்லா இருக்கியா? லைக் கொடு கதிரே. சாப்பிட்டியா? என்ன பண்ற? இல்லை எங்கள் அக்கா வாய்ஸ் வரவில்லை. என் வாய்ஸ் கேட்கலையா? என்ன ஜி சொல்றீங்க ஜி? ஹாய் கதிர் தம்பி. ஏங்க யாருக்குமே கேட்கலையா சொல்லுங்க. எல்லாம் வந்தவுடனே ஓகே ஓகே கதிர். நீங்கள் என்ன லஞ்ச் சாப்பிட்டீங்க? இன்னைக்கு பிரியாணி செஞ்சேனா, பிரியாணி சாப்பிட்டேன். நீங்க என்ன சாப்பிட்டீங்க? ஹாய் ப்ரோ. தூக்கம் தள்ளுது. வாய்ஸ் கேட்கிறது விட்டு விட்டு கேட்கிறது. ஓ அப்படிங்களா? என்னாச்சு தெரியலையே. சரி, அப்படியா? இருங்க, நான் மறுபடியும் கட் பண்ணிட்டு லைன்ல ஜாயின் பண்றேன்.